நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலமே, நம்பிக்கை வைத்தால் வந்து சேராதா?
ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து பூஜைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ சிக்ஸ் ஆயிடுச்சு.
நம்ம பையன்களை பத்தி தெரியும் தானே, அஞ்சரை மணின்னு சொன்னா ஆறு மணிக்கு தான் வருவானுங்கன்னு தெரியும்.
ஆமாம், ஆனால் நாங்கள் இப்போ ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு தான் இங்கேருந்தே கிளம்புறோம். ஒரு டூ ரெண்டு கிலோமீட்டர் மாதிரி போகணும்.
ஆமா, ஸோ நாங்கள் போனதுக்கு அப்புறம் பூஜை எப்படி இருக்க போகணும்னு தெரியல.
ஆ
நான் அந்த கோயிலுக்கும் போனதில்லை, ஃபர்ஸ்ட் டைம் போறேன்.
டைம். ஆமாம், இதில் என்னன்னா என்னையெல்லாம் இன்வைட்டே பண்ணல. வெக்கமே இல்லாமல் போறேன். சினிமா மீதான காதல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிலாம் ஒரு மாதிரி கிடையாது.
ஆமா,
வீட்டில் வேலை இல்லைங்க, சும்மா வெட்டியா இருந்தேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஏங்க வந்ததுக்கு என்ன சும்மா போனீங்க? சப்பாத்து பெட்டா டவுன் ஃபுல்லா தேடி சப்பாத்து வாங்கியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் வேற என்னன்னு வாங்கினீங்க?
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ, அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதனாலதான் கேட்டேன்.
சில பொருட்கள் வந்து வாங்கணும். ஆமாம், அதுதான் என்னோட வந்த வேலை, வந்து வந்த நோக்கம் வந்து அதுதான்.
வந்த நோக்கம் அதுதான், சும்மா நீங்க போய் சொல்லக்கூடாது, எதுவாக இருந்தாலும் நியாயம் வேணாமா?
அதுதான் அதுக்காக வந்தேன். இப்போ ஃப்ரீயாக இருக்கிறனால அப்படியே கோவில் போயிட்டு பூஜையும் பார்த்துட்டு சம்டைம் எனக்கும் ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, என்னன்னா இந்த ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து vinoshanvlog அந்த சேனலுக்கு தான் பண்றோம், சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்படி ஒரு வீடியோ எடுக்கணுன்றது அவனுக்கே தெரியாது.
இங்க என்ன நடக்குது?
இன்னொரு விஷயம், இந்த இப்போ இங்கே வந்து போர்ட் சிட்டின்னு ஒன்று அடிக்கிறாங்கல்ல.
ஐயோ தலைவரே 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 தலைவரே, நமக்கு அரசியல் வேண்டாம் தலைவரே, சொன்னா கேளுங்க தலைவரே.
ஆமாங்க, அது இல்லை இல்லை அது அழகான ஒரு விஷயம். என்னன்னா, வெளியே இருந்து பார்க்கும்போது போர்ட் சிட்டி போகணும் போர்ட் சிட்டி போகணும், ஒரு மயிரும் இல்லைங்க,
ஆமா,
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
ஒரு மணல் தான் இருக்குது. அதுக்கு ஏன்டா அவ்வளோ தூரம் உள்ளுக்கு போ, உள்ளுக்கு போனா தண்ணி வாங்க வக்கு இல்லை.
ஏங்க ஒரு விஷயம் எனக்கு சொல்லணும்னா, கேட்டுல இருந்து அங்க இருக்க அந்த சாப்பிடுற இடத்துக்கு போறது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஆகுது, ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் ஆகுது.
ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும்.
இங்க இருந்து நம்ம போறதுக்கே நடந்து போயிட்டு செத்துருவோம், சரிங்களா? அங்க போயிட்டு சாப்பிட்டு திரும்ப அதே ரிட்டர்ன் நடந்து வரணும்.
இப்ப நீங்க உள்ளுக்கு விடுறதெல்லாம் தப்பு கிடையாது, அதை கொஞ்சம் செஞ்சாதான் என்னடா நாட்டுக்கு வருமானம் வராதா?
இல்ல இல்ல நடக்கும் நடக்கும், இல்ல இல்ல நடக்கும் நடக்கும் நடக்கும், வருத்தப்படாதீங்க, கண்டிப்பா நடக்கும்.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
பாஸ் பாண்டியே,
ஆமா, இதை வந்து என்ன செய்ய, ஆரம்பத்துல ஒருத்தன் செஞ்சுட்டு போனது
ஏங்க அரசியல் வேணான்னு சொல்லிட்டேங்க. ஏங்க நான் நான் இந்த வீடியோல இல்ல, எனக்கு தெரியாது. நான் வந்து ஜஸ்ட் என்டர்டெய்னிங்காக பண்ணது மட்டும்தான். பொறுப்பு திருப்புல இந்த கண்ணாடி போடுறத கேட்டுக்கங்க.
அரசியலே என்டர்டைன்மெண்ட் தானே. இப்ப ஏன் நினைச்சவன்ல எலெக்ஷன் நிக்கலையா?
ஏங்க நினைச்சவனா எலெக்ஷன்ல நிக்கிறான்றதுக்காக உங்க ஃப்ரெண்டு பேர் ரெண்டாவதுக்காக அப்படி சொல்லாங்க.
எங்க உண்மையாவே ஏன் நிக்கிறானே தெரிய மாட்டேங்குது, காரணமே தெரியல.
இப்போ இப்போ
அப்பவே நிக்கிறான். சரி, பிரதேச சபை தேர்தலுக்கு நிக்கிறோமே, நமக்கு அது சம்பந்தமான கொஞ்சமாவது அறிவு இருக்கான்? ஒரு
இல்ல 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 அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது தப்பு, அது தப்பு. ஜனநாயக நாட்டுல யாரு வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், அது பிரச்சனை கிடையாது.
ஆமா, நான் இன்னொரு விஷயம் என்னன்னா, யார் வேணாலும் எலெக்ஷன் கேட்கலாம், யார் யாருக்கு வேணாலும் ஓட்டு கேட்கறதுக்கான உரிமை இருக்கு, அதுல எந்த குறையுமே இல்லை.
பட் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணலாம், உரிமை இருக்கு.
ஆனா யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது.
எஸ், ஆ இது
கண்டா யாருக்கும் ஓட்டு போட்டு நோட்டை நாசமாக்கி விடாதீர்கள் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
இங்கே இப்பொழுது சொல்லப்பட்டது எல்லாமே வந்து சிந்திக்கிறதுக்காக சிந்திக்கிறதுக்காக
இது எல்லாமே வெறும் நகைச்சுவை. இது நான் விளையாட்டா பேசினதெல்லாம் நீங்க சீரியஸா.
சிந்திச்சாவே எடுத்துக்கிட்டீங்க. ஐயோ போங்க ஜி.
தப்பு தப்பு.
இப்போ வந்து நாங்கள்
Welcome to vinoshanvlog.
கீழே இருக்கு, கீழே இருக்கு.
இங்க ஒரு ஆள் இருக்கு.
நான் இங்க இருக்கேன். இங்க வச்சுக்கிட்டா எனக்கு எப்படி தெரியும்?
இது வந்து ஒரு இது வந்து ஒரு குட்டி பேரல், எம்டி பேரல். இப்போ என்னன்னா, இவர் காலையிலேருந்து vlog எடுத்தோம், இப்போ தான் சேனல் ஓனரே வர்றாரு.
இப்பதான் நான் இப்பதான் நான் என்னது என்ட்ரி ஆகிறேன்.
ஆமாம் ஆமாம்
ஸோ என்ட்ரி ஆகிறப்ப நான் பாட்டை போடுவேன்.
அவன் என்னத்துக்கு இருக்கான்னு யாருக்குமே தெரியாது.
ஆ ஆமாம், இதெல்லாம் எதுக்கு இருக்குன்னே தெரியல.
சாப்பிடு.
ஓகே, இன்னைக்கு என்ன இதுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா,
இன்னைக்கு என்னதுக்கு வந்திருக்கோம்னா, இருங்க அப்படியே திரும்ப நான் சொல்றேன்.
கையது என்ன
வந்துட்டு வந்துட்டு ஸோ இப்போ நம்ம என்னதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா,
அவன் என்னத்துக்கு வந்திருக்கானா? பொங்கல் சாப்பிட.
இப்போ நம்ம என்னதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம படத்தோட பூசைக்கு வந்திருக்கோம்.
ஆனா இதுல என்னன்னா, இப்ப நான் இந்த vlog வந்ததுல இருந்து பெண்களையே இந்த vlogல காட்டக்கூடாதுன்னு நினைச்சேன்.
இது பெண் இல்லைங்க, இது பையன் தான். இங்க வந்து பாருங்க, பையன் தான் இது.
உண்மை அடிக்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து ஒரு படத்தோட பூஜையும் அது இல்லாம ஒரு ஸ்டேஜ் டிராமாவோட பூஜையுமே வந்து கொழும்புல ஊர்வடாவத்தையில உள்ள
நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து என்னது, இன்னைக்கு வந்து தேசிய நாடக நாடகர் தினம்.
தேசிய நாடக நாடக தினம்
ஸோ அதை முன்னிட்டு நம்ம சகலகலா கில்லாடிகளோட படப்பூசை ஸ்டார்ட் ஆகிருக்கு.
ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதுக்கான பூஜைக்கு தான் வந்திருந்தோம். காலையில இருந்து நானும் யசவும் வந்து இந்த vlog எடுத்து கொண்டு வந்து இப்பதான் யார் கையில சேர்த்துருக்குறோம் அப்படின்னா ஓனர் கையில சேர்த்துருக்குறோம்.
என்கிட்ட
இப்போ இதுக்கு பிறகு காட்டுறதுக்கெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை. ஆமாம்
கொடுத்துட்டு வாங்க, எடுத்த வீடியோவை சரியா எடிட் பண்ணி வெளில நான் போட சொல்லுங்க.
ஆமா, இதுக்குள்ள நிறைய அரசியல்.
ஏற்கனவே வீடியோ இருக்குது.
ஆமா, இதுக்குள்ள அரசியல்கள் பேசப்பட்டிருக்கு.
ஐயோ,
ஆமா, இப்ப என்னன்னா, இந்த பூஜையில இந்த பூஜை சம்பந்தமா இவர் தான் தெரியும். ஏன்னா இவர் தான் நிறைய நேரத்துல இருந்து கஷ்டப்படுறாங்களாம். என்ன
எனக்கு ஒரு டவுட்டு எனக்கு ஒரு டவுட்டு இந்த வட்டத்துக்குள்ள மட்டும்தான் மூஞ்சி தெரியுமா, இல்லைன்னா ஃபுல்லா தெரியுமா?
நேத்துல இருந்து காலையில இருந்து நான் வந்து
ஃபுல்லாவே தெரியும்.
ஃபுல்லா தெரியும். அது பிரைட்னஸ்க்காக வட்டம் வந்து
ஓ, இதுல பிரைட்னஸ் இருக்கு. இப்ப பேச
ஆ சொல்லுங்க, பூஜை சம்பந்தமா சொல்லுங்க.
என்ன சொல்லணும்? ஆ பூஜை சம்பந்தமா என்ன படத்தோட பூசைங்க, வேற என்ன சொல்றது?
ஏன் கொஞ்சம் முன்னுக்கு வாயேன்.
எப்ப நீங்க ஷூட் ஆரம்பிக்கிறீங்க?
இங்க வாங்க. அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து இவங்க தான் இவங்க தான் இவங்க தான் நீங்க அந்த கேள்வியெல்லாம் கேட்கணும்.
இவங்க தான் அசிஸ்டன்ட் டைரக்டர். எப்போ பூஜை ஆரம்பிக்கிறீங்க? சி எப்போ ஷூட் ஆரம்பிக்கிறீங்க?
ஷூட் வந்து நாங்க சித்திரை முடிஞ்சதுக்கு பிறகுதான் ஆரம்பிக்கலாம்.
அதாவது ஷூட் ஆரம்பிப்பது உறுதி, திகதி பின்னால் அறிவிக்கப்படும்.
எப்போ முடியுது?
சித்திரை வந்து இந்த மாசம் நாலாம் பதினாலாம் தேதி முடியுது.
இது மூணாம் மாசம்,
அதுவே சிறப்பு.
ஓ, இந்த மாசமா? அப்ப அப்ப அடுத்த மாசம் பதினாலாம் தேதி சித்திரை முடிஞ்சிரும்ல, அதுக்கப்புறம்.
அடுத்த மாசம் பதினாலாம் தேதி தான் சித்திரசம் ஆரம்பிக்குது உங்களுக்கு.
ஓ அப்படியா?
எத்தனை நாள் ஷூட்?
தெரியாது.
எத்தனை நாள் ஷூட் பிளான் பண்ணி இருக்கிறீங்க?
நாங்க பிளான் பண்ணியிருக்கிறதே ஷூட் மட்டும்தான். டேட் பிளான் பண்ணோம்.
அது எத்தனை நாள்லாம் தெரியாது.
நாங்க எப்படா டேட் பிளான் பண்ணோம்?
கடைசி வரைக்கும் எங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு அதில் ப்ரொடியூசர் எங்க கண்ணில் காட்டல.
டேட் மட்டும் சொல்ல மாட்டோம். சாப்பாடு கொடுப்போம்.
நீங்க
இங்க ரொம்ப கீழே கட்டா இங்க கால் தான் விளங்குது. நான் இங்க
யாரு எங்க கால் சைஸ்ல தானே நீ இருக்க, அப்ப அப்படித்தானே காட்ட முடியும்.
கீழே கட்டினா தான் நீ விளங்குவ, இல்லாட்டி விளங்க மாட்ட. அதுதான் எங்க வீட்டுக்கு வச்சா நீ விளங்க
போயிரு போயிரு
இருக்கிறதே காலு சைஸ்ல.
மாட்டோ. அந்த போன தான் வீடியோ போய்க்கிட்டு இருக்குது.
போயிரு. ஸோ ஆக பூஜைக்கு வந்தாச்சு. ஸோ சிறப்பாக முடிஞ்சிருச்சு.
பூஜையும் சிறப்பா பூஜை முடிஞ்சிருச்சு.
நல்லா பொங்கல் இருந்துச்சு. அண்ட் முக்கியமாக எல்லாம் ஓகே. படம் எப்போ வருது எப்படி வருதுன்னு தெரியல. அதில் இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமானவங்களா இருக்காங்க. நாங்கள் வந்து கூப்பிட்டாங்க வந்துட்டு போகிறோன்ற மாதிரி வந்திருக்கோம்.
ஆமா, இந்த பூஜை வந்து நடந்து பூஜையில உள்ள விஷயம் மாதிரி பூஜை
நானும் பொங்கலுக்காகவே வந்த தான் இவங்க ரெண்டு.
அடிக்காங்க, நான் பாவம்டா. நீங்க வா இங்க வா.
என்னன்னா பூ பூஜையில
அது அப்படிதான் லூஸ் மாதிரி.
பூ பூ இல்ல பூஜை.
பூஜை.
பூஜை சொல்லு பூஜை.
ஆனா பூ
வெளியே வரையா செருப்பை கழட்டி அடிக்கிறேன்.
இல்லடா.
கோயிலுக்குள்ள செருப்பு போடக்கூடாதுங்கிறதுனால
ஓ ஆனா அவனா அதனால தான் செருப்பு கழட்டி வச்சுட்டு வந்துருக்கீங்க.
பேக்ல வச்சிருக்கேன்,
என்ன அது சப்பாத்தா?
ஆமா,
எடுத்து அதுலயே அடிக்கிறாங்க.
இந்த கோயிலுக்குள்ள செருப்பு போட்டு வராங்க. என்ன கதை
போட்டுட்டு வரல, எடுத்துட்டு வந்திருக்கோம்.
எடுத்துக்கிட்டு தான் வந்துருக்கோம். சரி,
ஐ பொங்கல்
ஆ பொங்கல் போதும். வெறும் பானையை வச்சுக்கிட்டு பொங்கல் போதுமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் வலிச்சானு.
சரி, எல்லாம் ஓகே.
ஓகே,
அண்ட் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க.
ம் ம் நல்லா வர வேண்டும் அப்படின்னுங்கிறது எங்களுடைய ஆசை.
படம் நல்லா வரும்னு நினைக்கிறோம். எங்களுடைய ஆசை ஒரு அவா
அவா எவா
அவாவுடைய அவாவுனால நம்ம அவாவை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ஓகே, இவர் தான் வந்து இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு வேலை செய்யறாரு.
அவர் கூப்பிடுவோமா? அவர் கூப்பிடுவோமா?
ஆர்ட் டைரக்டரா?
ஆமா, இவர் வந்து art director, art art director.
Art director
இவங்க வந்து கட்டையா இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்.
இவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்.
இவர் வந்து
எத்தனை தடவை
அவர் என் ஃப்ரெண்டு.
அசிஸ்டன்ட்டுக்கே டைரக்டர்.
ஓ ஆமா உண்மையா.
எங்க அவர் என் ஃப்ரெண்டு பூஜைக்கு வந்தாங்க.
எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்க, கொஞ்சம் மெதுவா தாங்கல, வலிக்குது ரைட்டா நெஞ்சு.
எனக்கு அப்படி
அவைய
அப்படி இல்லைங்க, சும்மா இவர் வந்து ஆமா வாங்க.
அண்ட் அது மட்டும் இல்லாம இங்க வாங்க, இவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர்.
ம் நான் வேணா உங்களுக்கு ஒரு டயலாக் ஒன்று சொல்லி காட்டவா?
அதாவது
சேர்ந்து சொல்லுங்க.
மூணு பேர் சொல்லுவோமா?
One two three. நீங்க ஏதோ கஷ்டத்துல இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
தங்கி ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏஜென்சி இருக்கு.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏஜென்ட் இருக்கா இருக்காரு, நான் வேணா உங்களை ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பவா?
நான் வேணா உங்களை ஆஸ்திரேலியாவுக்கு போட்ல அனுப்பி வைக்கவா?
ஆஸ்திரேலியா. ஸோ இவர் வந்து ஒரு கலைஞர், நம்மளுடைய மூத்த அண்ணா ஒருத்தர். ஸோ இவர்
இந்த டயலாக் வந்து ஒரு ஷார்ட் பிலிம்ல இவர் பேசினது.
அதாவது சட்டவிரோதம் ஆஸ்திரேலியா போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரிஸ் எடுத்திருந்தாங்க, அதுல அவர் நடிச்சிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம
சீட்ல எப்படி உட்காந்து பாத்துக்கிட்டார்.
ஸோ இப்போதான் வந்து எப்படின்னு சொன்னா, இப்போ இந்த படத்துல இவர் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம கடலை சாப்பிட்டுட்டு இருக்காரு.
இந்த இவரு நம்ம தமிழ்நாட்டுல முன்ன இருந்த சிஎம் ஒருத்தர் இருந்தார்ல, ஜெயலலிதா அம்மாவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி, அவருக்கு ஒரு கதை சொன்னாங்க தெரியுமா?
எடப்பாடி பழனிசாமி.
மிக்சரே சாப்பிட்டு இருப்பாரு, என்ன பேசிக்கிறதாலும் அதே மாதிரி எவ்வளவு பேசிக்கிறதாலும் நீ கடலை சாப்பிட்றே.
நான் கடலை சாப்பிடுறது நிறுத்த மாட்டேன்.
அண்ட் அது மட்டும் இல்லாம இங்க திருப்புங்க மேல இவர் என்னுடைய செல்லக்குட்டி நானா. எப்படின்னு சொன்னா இங்க என்ன நடந்தாலுமே வந்து எல்லாமே இவர் தான் அப்படின்ற மாதிரி தான். ஆஸ் அ மேனேஜரா டேரக்டர் தான் அண்ணா, டேரக்டர் அண்ணா அப்படின்னு இருப்பாப்ல. பின்னாடி இருந்து முதுகுல அது என்ன சொல்றது, backbone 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 முதுகுல அந்த கண்ணகி கலாலயம் தான் இருக்காப்ல.
முதுகலையா? முன்னாடி முதுகல.
ஸோ கண்ணகி கலாலயத்தினுடைய ஒரு பிரம்மாண்டமான தூண் தான் இவர். இவங்கெல்லாம் ஒரு அடித்தளமா இருக்கனால தான் கண்ணகி கலாலயம் இன்னும் வரைக்கும் வந்து பெருசா போய்கிட்டே இருக்கு, இன்னும் வளரும். அதுக்கு எங்களுடைய ஆசைகள். இவங்கனாலும் நாங்க வளரும், அது எங்களுடைய ஆசைகள்.
என்னைக்கு இருக்கும், என்னைக்கும் இருக்கு உங்களுக்கு.
போக்குல
எங்களுடைய ஆசீர்வாதம் என்னைக்கும் இருக்கு.
இருக்கும்.
ஓகே சரி, இன்னைக்கு வந்து பூஜை எல்லாமே காட்டிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நாங்களுக்கு எங்களுக்கு போற நீங்க நெட்டை விட எடுத்திருக்கீங்க அலர்ஜி சேவையில.
அடுத்து வந்து இப்ப இந்த இடத்த விட்டு வெளியில போறதுக்கான நேரம் வந்து விட்டது, அப்படிதானே?
நீங்க வெளியே போகும்போது
வெளியே போனா
ஆமா.
மட்டும் ஏன் மூஞ்ச காட்டுறீங்க?
அயோக்கிய ராஸ்கல்.
ஆ இல்ல இல்ல, இடையில பேசும்போது வரணும். அவருக்கு எவ்வளவு அழகா இன்ட்ரோலாம் கொடுத்தோம் சேர்ந்து பேசி.
இல் இல்லைங்க, இதான் இங்க ஒரு
கடைசியா வந்து
அது அவரு
தீவிரமான ஒரு வாக்குவாதத்துல போய்கிட்டு இருந்துச்சா, இன்னைக்கு எங்க போறது?
யாரு என்ன வாக்குவாதம்? ஏய், இந்த இந்த கட்டையோட எல்லாம் என்ன வாக்குவாதம் பண்ண இருக்கு?
இந்த கட்டையோட ஏன் வாக்குவாதம் பண்ண? இதை அங்கிருந்து போடுறதுதான்.
வாழ்க்கை நான் சொன்னா உங்களுக்கு வேலையே பண்ண முடியும்.
இது உண்மையாவே நாற்பது வருஷம் பயன்படுத்தாம வச்சிருந்த ஒரு பீப்பா மாதிரி.
ஏங்க இது பீப்பாவோட குட்டியா இருக்கு.
நாற்பது வருஷம் இல்லைங்க, இருபத்தி நாலு வருஷம். இப்பதான் எனக்கு மாப்பிள்ளை எல்லாம் வேற பாத்துட்டு இருக்கேன்.
யாருக்கு
எனக்கு தான் நானே பாத்துட்டு இருக்கேன்.
ஏய், நீ பொண்ணு இல்ல பாக்கணும், நீ ஏன் மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்க?
நீ கல்யாணம் மாப்பிள்ளை தானே நான் பார்ப்பேன்.
நானும் கேட்கறேன், நீ பொண்ணு தானே
நான் பொண்ணு பார்க்க மாட்டேன். ஐயோ, இதெல்லாம் நான் எடுக்கிறேன்.
ஏய், இதெல்லாம் நான் ஹைலைட்டா போடுவேன்.
இது வந்து அமெரிக்காவிலேயே இதை வந்து தடை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது தெரியுமா?
ஹலோ, நான் வந்துங்க ஒரு பொண்ணுதான்.
ஓரளவுக்கு வேணாம்.
இல்ல, மாப்பிள்ளை
இவரோட சேர்ந்ததுல இருந்து நான் பையனா மாறிட்டேன்.
நீ பையனா தான் இருந்த நீ.
பாக்குறது அமெரிக்காவிலே இதை தடை பண்ணிட்டாங்க. ட்ரம்ப் வந்து இதே தடை பண்ணிட்டாரு அப்படிங்கிற விஷயம் தெரியுமா?
என்னத்த?
ஓர் இன
ஒரு பொண்ணும்.
கூச்சப்படக்கூடாதுமா.
அதை எங்க வாயால எப்படி சொல்லுவோம்?
இவ்வளவு சுத்தி வளைச்சிருக்க வேணாம்.